பிரான்சில் 2024ஆம் ஆண்டு வருமானத்திற்கான வரி அறிவிப்புகள் ஏப்ரல் 10ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு அடுத்து வரும் 6 முதல் 9 வாரங்கள் வரை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் முதன்முறையாக வரி அறிவிப்புகளை செய்பவர் அல்லது உங்கள் உள்ளூர் வரி அலுவலகத்திலிருந்து காகித பதிப்பை நிரப்ப அனுமதி பெற்றிருந்தால் தவிர பிரெஞ்சு வரிதளத்தில் தனிப்பட்ட இடத்தில் வரி அறிவிப்புகள் ஆன்லைனில் செய்யப்படுகின்றன. தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு மக்களின் மாவட்டங்களை பொறுத்து அல்லது அவர்கள் வெளிநாட்டில் வசிக்கின்றார்களா என்பதை பொறுத்து அவர்கள் பூர்த்தி செய்ய முடியும் முறையை பொறுத்து மாறுபடும். மேலும் வலைதளத்தின் முதல் பக்கம் நவீனமயமாக்கப்பட்டு புதிய அமைப்பை கொண்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ளவும். இது உங்கள் முதல் அறிவிப்பாக இல்லாவிட்டால் அதை காகித படிவங்களில் நிரப்ப முடியும். உள்ளூர் வரி அதிகாரியிடமிருந்து அவற்றை பயன்படுத்த சிறப்பு அனுமதி உள்ளவர்களுக்கு காகித படிவங்களும் கிடைக்கப்படுகின்றன. மோசமான இடையாடுகள் உள்ளவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. நீங்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் போது எவ்வளவு வரி செலுத்த வேண்டும் என்பதை மதிப்பிடுவதற்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க கணிப்பீடுகளை பயன்படுத்த முடியும். இந்த ஆண்டு அறிவிப்புக்கான வரி வரம்புகள் 1.8% அதிகரித்துள்ளன. இது 2024ஆம் ஆண்டில் பிரான்சில் பணவீக்க அளவுகளுக்கு ஏற்ப உள்ளது. இதன் மூலம் 6,19,000 குடும்பங்கள் எந்த வருமான வரியையும் செலுத்துவதை தவிர்ப்பார்கள் அல்லது அதிக வரி அடைப்புக்குள் தள்ளப்பட மாட்டார்கள் என்று நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.